11 மாதங்களாக சிறையில் இருக்கும் அருப்புக்கோட்டை பேராசிரியர் நிர்மலாதேவி ஜாமீனில் நாளை விடுதலையாகிறார். கல்லூரி மாணவிகளை தவறான பாதைக்கு அழைத்தது தொடர்பாக வெளியான ஆடியோ தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த விவகாரத்தில் பேராசிரியர் நிர்மலாதேவி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இது தொடர்பான வழக்கு மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நடைபெற்று வரும் நிலையில் நீதிபதி தண்டபாணி அண்மையில் நிர்மலாதேவிக்கு ஜாமீன் வழங்கினார். இரத்த சம்பந்தமுடைய ஒருவர் சொந்த ஜாமீனில் விடுவிக்க மனு தாக்கல் செய்யவும் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி விருதுநகர் குற்றவியல் நீதிமன்றத்தில் நிர்மலாதேவியின் சகோதரர் ரவி, குடும்ப நண்பர் மாயாண்டி உள்ளிட்டோர் சமர்ப்பித்த ஜாமீன் மனுவை ஏற்றுக்கொண்ட நீதித்துறை நடுவர் மும்தாஜ் நிர்மலாதேவிக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். இதையடுத்து நிர்மலாதேவி 11 மாத சிறைக்கு பின் மதுரை மத்திய சிறையில் இருந்து நாளை மாலை விடுதலை செய்யப்படுவார் என அவரது வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் தெரிவித்துள்ளார்.
மூத்த அண்ணன் ரவி அவர்கள் நிர்மலாதேவி அவர்களுக்காக பிணையம் வழங்கியும் அவருடைய குடும்ப நண்பர் ஒருவரும் பிணை வழங்கி இன்றைக்கு நீதிமன்ற உத்தரவை பெற்றுக்கொண்டு இன்று மாலை அல்லது நாளை காலை மதுரை மத்திய சிறைச்சாலைக்கு அந்த உத்தரவு சென்றுவிடும். நாளை மாலை நிச்சயமாக நிர்மலாதேவி அவர்கள் வெளியில் வருகிறார் என்கின்ற தகவலை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன் அவர் வழக்கறிஞர் அடிப்படையில்.